மனிதனோட வாழ்க்கையில இலக்கு அப்படிங்கிறது மனிதனுக்கு மனிதன் வித்தியாசப்படலாம். ஆனா கண்டிப்பா இலக்கு அப்படிங்கிறது இல்லாம எந்த ஒரு மனுஷனாலையும் வாழ முடியாது. ஆனா எல்லாரும் தான் நினைச்ச இலக்க அடையறாங்களா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியா மட்டும்தான் இருக்கு. எல்லாராலையுமே வந்து யோசிக்க முடியும், கனவு காண முடியும். ஆனா அவங்க நினைச்சதை அடைய முடியும் அப்படிங்கிறது சிலரால மட்டும்தான் வந்து சாத்தியமானதா இருக்கு. அது ஏன் அவங்க எந்த இடத்துல அந்த தவறை செய்யறாங்க, எந்த இடத்துல நடக்கிற தவறை சரி செஞ்சா அவங்களோட வாழ்க்கையில அவங்களோட இலக்கை ரொம்பவே சுலபமா அடையலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். ஒரு இளைஞன் அவனோட இலக்கா அவன் நிர்ணயிச்சிருக்கிறது வந்து வில் வித்தையில சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறது தான். அவன் தேவையான அளவுக்கு ரொம்பவே பயிற்சி எடுத்துக்கிட்டு ரொம்பவே முயற்சியும் அதுல போட்டுக்கிட்டே வரான். ஆனா அவனால அவன் நினைச்ச இலக்கை அவனால அடையவே முடியல. அது அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அதனால வில் வித்தையில சிறந்து விளங்குற ஒரு குரு கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு தேவையான அளவுக்கு நான் பயிற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறேன், என்னோட முயற்சியும் நான் என்னைக்குமே கைவிட்டதில்லை. ஆனா என்னோட இலக்கை என்னோட வில் வித்தையில என்னால வந்து அடையவே முடியல. எங்க கவனத்தை வச்சு வில்லிலிருந்து அம்ப செலுத்துறனோ அது என்னோட இலக்கை என்னைக்குமே அடைஞ்சதே இல்லை. அது எந்த இடத்துல நான் என்னோட தவறை செய்யறேனே எனக்கு தெரியல. நீங்க சரி செய்ய உதவுனீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த குரு கிட்ட இவன் போய் கேட்கறான். அதுக்கு அந்த குருவும் கண்டிப்பா நீ எந்த இடத்துல தவறு செய்யற அப்படிங்கறத நான் உனக்கு விளக்கி சொல்றேன், நாளைக்கு அந்த காட்டுக்கு நான் சொல்ற இடத்துக்கு நீ வந்துரு அப்படின்னு சொல்லி அவனுக்கு அந்த வழியை சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. அதே மாதிரி அந்த குரு எந்த இடத்த சொல்றாரோ அந்த இடத்துல அடுத்த நாள் காலையில அந்த இளைஞனும் வில் அம்போட வந்து அங்க காத்துக்கிட்டு இருக்கான். குரு வந்த உடனே உனக்கு எதிர்ல ஒரு மரத்துக்கு கீழே பொம்மையால செய்யப்பட்ட ஒரு மான் இருக்கு, அந்த மானோட கண்ணுல உன்னோட அம்ப நீ பாய்ச்சணும் அப்படிங்கறத சொல்றாரு. அதுக்கு முன்னாடி கேக்குறாரு, உன் கண்ணு முன்னாடி நீ என்னெல்லாம் பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த அந்த இளைஞனும் கண்கள் முன்னாடி இவ்ளோ பெரிய காடு இருக்கு, மரங்கள் இருக்கு, அதுல பழங்கள் இருக்கு, அதெல்லாம் ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி அதை வர்ணிக்கிறான். உடனே அவர் குருவும் இருந்துட்டு, இன்னைக்கு நீ இந்த போட்டியில ஜெயிக்க மாட்ட, உன்னால கண்டிப்பா அந்த குறிய வந்துட்டு அடைய முடியாது, அதனால நீ இன்னைக்கு போயிட்டு மறுபடியும் நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம கிட்ட எதுவுமே சொல்லல, நம்ம பயிற்சி செய்யதான் வந்தோம், எந்த இடத்துல தவறு செய்யறோம்னு சொல்லல, ஆனா நம்மள நீ போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்றாரே அப்படின்ட்டு ஒரு சிந்தனையோட குருவாச்சை சொல்றதை கேட்டு தானே ஆகணும். அதனால போயிட்டு அடுத்த நாள் வராங்க. அதே மாதிரி அடுத்த நாள் வந்த உடனே குருவும் நீ மறுபடியும் அதே இடத்துல நான் சொன்ன இலக்கை வந்து நீ வந்துட்டு குறி வச்சு உன்னோட அம்ப பாய்ச்சணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ உன் கண்களுக்கு என்னெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லி அந்த குரு வந்து கேக்குறாரு. உடனே இளைஞனும் அந்த மான் தெரியுது, அந்த மரம் தெரியுது, அந்த மரத்துல இருக்க பழங்கள் தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்களோட கண்ணுக்கு என்னெல்லாம் தெரியுதோ அதெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மறுபடியும் குரு, இன்னைக்கும் உன்னால உன்னோட இலக்கை அடைய முடியாது, நீ கிளம்பு, நாளைக்கு இதே நேரத்துக்கு நீ இங்க வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இது ரொம்பவே குழப்பமா இருக்கு. எந்த இடத்துல நம்ம தப்பு பண்றோம்னு புரியல. நம்ம அம்பு எய்தி கூட நம்மளோட குறிய வந்து நம்ம தவறாதான் செய்றோன்றத காட்டவே இல்லை. ஆனா நம்ம பேசுற வார்த்தையிலிருந்து அவரால எப்படி நம்ம தவறு செய்றோம் அப்படிங்கறத புரிஞ்சுக்க முடியுதுன்னு ரொம்பவே சிந்திக்கிறான். இரவெல்லாம் சிந்திக்கிறான். அப்பதான் அவனுக்கு ஒரு விஷயமே தோணுது. அடுத்த நாள் போறான். அதே மாதிரி அந்த இடத்துல நிக்கும் போது குரு வந்துட்டு இன்னைக்கு உன் கண்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு அவன் ஒரே வார்த்தையில அந்த மானோட கண்கள் மட்டும்தான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றான். அதே மாதிரி அவனோட அம்ப எய்துறான். சரியா அவனோட அம்பு அந்த மானோட கண்கள்ல பாய்ஞ்சிடுது. இந்த இடத்துல நம்ம எல்லாருக்குமே தெளிவா ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னா கவனம். நீ ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கிற அப்படின்னா உன்னோட கவனம் எதுல இருக்குது அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். கண்கள் முன்னாடி எவ்வளவு அழகான விஷயம், உன்னை திசை திருப்பறதுக்காக எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் உனக்கு எது தேவைங்கிறதுல நீ எவ்வளோ கவனமா இருக்க அப்படிங்கிறதுல மட்டும் நீ தெளிவா இருந்துட்ட அப்படின்னா இந்த உலகத்துல யாரு நினைச்சாலும் எப்போ நினைச்சாலும் உன்னை தோக்கடிக்கவே முடியாது அப்படிங்கறது உறுதியான அழுத்தமான ஒரு கருத்தை வந்து அவனோட முன் வச்சுட்டு குரு வந்து கிளம்பிடுறாரு. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ கவன சிதறல்கள் இருக்கு. அதெல்லாம் தாண்டி யார் ஒருத்தர் நான் நினைச்சதை அடையணும் அப்படின்னு ரொம்பவே கவனமா கவனச்சிதறல் இல்லாம அவங்க வேலையை செய்யறாங்களோ அவங்க ரொம்ப சுலபமாவே வந்து வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்காங்க. நீங்க ஒவ்வொரு முறை உங்களோட கவனச்சிதறல் வரும்போதும் அந்த கவனத்தை எங்கேயுமே சிதறடிக்காம உங்களோட முழு கவனத்தையும் ஒரு விஷயத்து மேல வச்சு சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில நீங்க நினைக்கிற எந்த இலக்கையும் ரொம்பவே சுலபமா அடைய முடியும். இலக்குகள் வேணும்னா மனிதனுக்கு மனிதன் வித்தியாசப்படலாம். ஆனா அந்த இலக்கை அடையறதுக்கான ஒரே வழி எல்லாருக்கும் ஒண்ணுதான், கவனச்சிதறல் இல்லாம உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுல ரொம்பவே கவனமாவும் ரொம்ப ஈர்ப்பாவும் இருக்கிறது மட்டும்தான். எவ்வளவுதான் அந்த இளைஞன் அம்பை சரியா விட கத்துக்கிட்டாலும் அம்பு எங்க போய் பாய்ச்சணும், அதை எப்படி நம்ம அடையணும்ன்ற சிந்தனை இருந்ததால மட்டும்தான் அவங்களால அது சாத்தியப்படுத்த முடிஞ்சது. அந்த மாதிரி உங்களோட இலக்கு என்னவா வேணாலும் இருக்கலாம். ஆனா அதை எப்படி அடையணும் அப்படிங்கறதுல நீங்க ரொம்பவே கவனமா இருந்து அதை அடையிற வரைக்கும் நீங்க உங்களோட கவனத்துல எந்த சிதறலும் அடையாம இருந்தா மட்டும் நீங்க நினைக்கிறத ரொம்பவே சுலபமா அடைஞ்சிட்டு உங்களோட வாழ்க்கையில வெற்றி அடையலாம். நன்றி.